மேலே சொருகும் பசியின் கண்கள் நடுப்பகல் வெக்கையில் ஊடாடி சோர்வுகின்றன. வாசல் கதவு கதவுகள் அகலத் திறந்த நிலையில் கூடத்தில் பாய்ந்த வெளிச்சம் குவிக்கப்பட்ட அழுகல்களை காட்சிப்படுத்துகிறது. தோற்ற மாயை தருவிக்கும் தருணங்களின் எண்ணிக்கை அதிகமாகிறது. வார்த்தைகளை புறந்தள்ளி அனுதாபங்கள் கரைக்கும் ஒரு பார்வை தந்துவிட முடியும். சில தெருக்கள் கடந்து மரத்தில் மிச்சம் இருக்கும் இலையொன்று உதிர்கின்றது நீ இருக்கும் திசை நோக்கி. விடைபெறாது குறித்தெல்லாம் வருத்தப்பட தேவையில்லை. ஈமச்சடங்குகளில் குழப்பங்கள் இருக்கப் போவதில்லை. சிதையின் சாம்பல் காற்று கரைக்கும். மிச்சமான எலும்பு துண்டுகள் அவசரமாய் அப்புறப்படுத்தப்படும். நிலுவைத் தொகையையும் மீதம் இருப்பவற்றையும் என்ன செய்வதென்று அறிந்திருப்பீர்கள்.
வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக இறப்புச் சான்றிதழ்.
வாசல் வாகனங்களை எச்சரிப்பு.
தாழ்மையான ஒரே ஒரு வேண்டுகோள், அலைபேசியில் சேமிக்கப்பட்ட இறந்து போனவரின் அலைபேசியில் சேமிக்கப்பட்ட எல்லா எண்களையும் சோதித்து விடுங்கள்.
வாசல் வாகனங்களை வாகனங்களை எச்சரிப்பு.
குறைந்தபட்சம். மிக நீண்ட தூரம் விருப்பக்குறியும் நிலைத்தகவலும் இருத்தலை தெரிவிக்கும் காலம் இது. இறப்பில் தொடங்கி இறப்பில் முடியும் இந்நாட்களை கடப்பதற்கு கள்ளச்சாவி ஏதேனும் உண்டோ? எங்கெனவும் இருக்கும் காற்று, நிரப்ப முடியாத பிடி மூச்சு, என்சான் உடம்புக்கு நுரையீரலே பிராதானம் பிரதானம். காற்றின் உருவம் என்னுயிர். இவ்வுலகின் மீ மிக நீண்ட தூரம் இவ்வுலகின் மிக நீண்ட தூரம் மூக்கிலிருந்து நெஞ்சாங்குழி வரை. நன்றி.